மார்க்கெட்டில் போயிட்டு காய் வாங்குறதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு டிப்ஸு கொடுக்குறேன். ஏன்னா இப்போது 2 பேர் தான் இருக்கீங்க, குழந்தைங்க வச்சுருக்கீங்க. ஆனால் மார்க்கெட்டுக்கு போய் வாங்கினா விலை கம்மியாக இருக்கும். ஆனால் வந்து ஒரு ஒரு கிலோ தான் கொடுப்பாங்க. நான் 1 கிலோ வாங்கி வச்சுட்டு நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்களா? அது ஒன்று. அப்புறம் வந்து எல்லா காயுமே வெரைட்டி வெரைட்டியாக சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சாலும் 2 டிப்ஸு கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு என்னென்னா, பக்கத்தில் யாருனா ஃப்ரெண்டோ இல்லை யாரோ தெரிஞ்சவங்களோ ரிலேட்டிவ்ஸ் யாரோ இருந்தாங்கன்னா கண்டிப்பாக கூட்டுக்குங்க. இல்லையா நீங்கள் மட்டும் கூட போய் வாங்கிட்டு வர முடிஞ்சாலும் வாங்கிட்டு வாங்க. 2 பேருக்கும் 1 கிலோ வாங்கி பாதி பாதியாக பிரிச்சுக்கங்க. கேட்டாலே அங்கே பிரித்து கொடுப்பாங்க, எடை போட்டு கொடுப்பாங்க. பாதி பாதியாக அரை அரை கிலோ வாங்கினீங்கன்னா 1 கிலோ 20 ரூபானா, சாரி 1 கிலோ 40 ரூபானா அரை அரை கிலோ 20 ரூபா முடிஞ்சிடும். அது ஒரு டிப்ஸ் ஆச்சா. எல்லா காயும் நம்ம சாப்பிடணும் அப்படின்னா ஒரு வாரத்துக்கு நீங்கள் வாங்கினீங்கன்னா, இப்போ ஒரு தடவை வாங்கினா 2 வாரம் எப்படியும் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடுவீங்க. அப்போது இந்த வாரம் ஒரு 5 காய் வாங்குறீங்கன்னா வச்சுக்கிங்களா, அதே காயை 2 வாரம் கழித்து வாங்காதீங்க, வேறு காய் வாங்குங்க. இப்போ பீன்ஸு, கேரட்டு, கத்திரிக்காய், சேப்பங்கிழங்கு அந்த மாதிரிலாம் வாங்கினீங்கன்னா அதை விட்டுட்டு அந்த 2 வாரம் கழித்து அடுத்து வேறு வெரைட்டியாக காய் வாங்கினீங்கன்னா எல்லா காயும் நம்ம மாதம் சேர்த்துக்கின மாதிரி இருக்கும். ஒரு மாதத்துக்கு ஒரு 10 வகையான காய் நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துருக்கீங்களா அப்படின்றத சொல்லுங்கள். அதே மாதிரி வந்து நெல்லிக்காய் இருங்க.
நெல்லிக்காய் பார்த்திங்கன்னா தினமும் ஒரு கனி எடுத்துக்கலாங்க, நெல்லிக்கனி. ஏன்னா வந்து இதை வந்து மரணத்தை மட்டும்தான் தடுக்க முடியாது, இதால் மற்ற எல்லா நோய்க்கும் குணப்படுத்துகிற ஒரு தன்மை இந்த நெல்லிக்காயில் இருக்குது. அதனால் தினமும் ஒரு கனி ஒருத்தவங்க எடுத்துக்கலாம். இது கூட வந்து என்னென்ன பார்த்திங்கன்னா இஞ்சி, புதினா, கருவேப்பிலை, நெல்லிக்காய் போட்டு மிக்சியில் போட்டு நல்லா அடித்து அதை நல்லா வடிகட்டிட்டு மோரில் அடித்து கூட லைட்டாக உப்பு போட்டு நீங்கள் குடிக்கலாம். அவ்வளோ நல்லது இது. இம்யூனிட்டி பவர் கூடுன்னு சொல்லுவாங்க. இதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நான் வந்து 1 கிலோ வந்து 100 ரூபான்னு அரை கிலோ மட்டும் வாங்கிட்டு வந்தேங்க.
உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? உங்கள் ஏரியாவில் என்னென்ன காய் என்னென்ன விலைன்றதை சொல்கிறேங்க. ஓகேவா? பாய் பாய்.